வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 22ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்தில் பெய்த மழையுடன் மீன்களும் சேர்ந்து வீழ்ந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அதிகாலை தொடக்கம் யாழில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றது. இந்த மழையுடன் சேர்ந்து மீன்களும் விழுந்துள்ளன. மழையுடன் வீழ்ந்த மீன்களை அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் வாளிகளில் எடுத்து சென்றதை காணக்கூடியதாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் இவ்வாறு மழையுடன் மீன்கள் விழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் 40,633 பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் அதிகமானோர் மேல் மாகாணத்திலேயே கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரசீலா சமரவீர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களாக கொழும்பு, கம்பக, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, குருநாகல், இரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய 11 மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே குறித்த காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 22 மரணங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகள் இரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நுளம்பு பெருக்கமடைவதை தவிர்த்து சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறு டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரசீலா சமரவீர பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை முழுவதிலும் உள்ள மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் மொத்தம் 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதில் தேசிய பாடசாலைகளில் 1501 வெற்றிடங்களும் மாகாண பாடசாலைகளில் 34,677 வெற்றிடங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டார். மாகாண ரீதியில் பார்க்கும் போது மேல் மாகாணத்தில் அதிகபட்சமாக 6,318 வெற்றிடங்களும், வடக்கில் 1568 வெற்றிடங்களும், வடமேல் மாகாணத்தில் 3271 வெற்றிடங்களும், கிழக்கில் 4630 வெற்றிடங்களும் காணப்படுவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பாடசாலையில் விஞ்ஞானம், கணிதம், வெளிநாட்டு மொழிகள், தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களுக்காகவும் உயர்தர வகுப்புகளில் பட்டதாரிகள் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நிலவும் வெற்றிடங்களுக்காக 2024 ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் எதிர்வரும் 2 மாதங்களில் பதவியேற்க உள்ள 353 பட்டதாரிகளும் ஆசிரியர் சேவையில் உள்வாங்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஆசிரியர் சேவைகளில் நிலவும் வெற்றிடங்களை முழுமையாக நிரப்புவதற்கு பிரதமரின் செயலாளரின் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ள ஆட்சேர்ப்பு மதிப்பாய்வு குழுவிடம் கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்து வெற்றிடங்களை நிரப்புவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மருந்துகளுக்கான விலை சூத்திரம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மருந்துகளுக்கான விலை சூத்திரம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிசவால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்படி ஒவ்வொரு வகை மருந்துகளுக்கும் அதிகபட்ச விலை வரம்பு நிர்ணயிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஒரு உத்தரவாக இது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாநகர சபை முதல்வரான சுந்தரலிங்கம் காண்டீபன் மற்றும் துணை முதல்வரான பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோர் தமது பதவிகளை தொடர்வதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரோகத்த அபயசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதன்படி மனுவின் விசாரணை முடியும் வரை இடைக்கால தடை உத்தரவு அமலில் இருக்கும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த மனுவை 2025ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. வவுனியா மாநகர சபையின் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு ஆதரவு கோரப்பட்ட போது ஜனநாயக தேசிய முன்னணியின் மேலதிக உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வர் பதவியை கோரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவு அளித்திருந்தார். எனினும் அவர் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கு உட்பட்ட எல்லையில் வசித்து வரும் நிலையில் மாநகர சபையில் போட்டியிட்டமை மற்றும் பதவி பெற்றமை என்பன சட்ட விதிகளை மீறிய செயல்பாடு என்றும் குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான தேசிய மக்கள் சக்தியின் கந்தையா விஜயகுமார் மற்றும் சுயேட்சை குழுவின் பிரேமதாஸ் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன் அடிப்படையில் கடந்த 4 தவணைகளாக இடம்பெற்ற விசாரணையின் பின்னர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் நகரை மையமாக கொண்டு போலீசாரின் விசேட சேவை மையம் நேற்றைய தினம் முதல் அறிமுகம் செய்யப்பட்டது.
வீதி போக்குவரத்து பிரச்சினைகள், சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் இவ்விசேட சேவை மையம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் சேவையை பெற்றுக்கொள்ள 021 222 2221 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து சென்று பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் இந்த இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து முறையிட்டால் அந்த பகுதி போலீஸ் நிலையங்களின் ஊடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பான உடனடி தீர்வை பெற முடியும் எனவும் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் தெரிவித்தார். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை உயர்வடையக்கூடும் என கொழும்பு மெனிக் சந்தை வர்த்தக சங்கத்தின் முன்னாள் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பயிர் செய்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் வாரங்களில் மரக்கறிகளின் விலை உயரும் என்பது வெளிப்படையானது என அவர் தெரிவித்துள்ளார். வானிலை மாற்றங்களுக்கு முன்பு விலை குறைவாகவே இருந்தன. அது விவசாயிகளை பாதித்தது. இருப்பினும் வரும் நாட்களில் விலை நிச்சயமாக உயரும். அத்துடன் இலங்கையில் ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக வானிலை இப்போது மரக்கறிகளின் விலையை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக மாறியுள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நீண்ட நாள் ஆசையான அமெரிக்கா வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதியை இடிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. அமெரிக்காவின் அடையாளமாகவும் அந்த நாட்டு ஜனாதிபதிகளின் வரலாற்று சிறப்புமிக்க இல்லமாகவும் வெள்ளை மாளிகை உள்ளது. இந்த மாளிகையின் கிழக்கு பகுதி கட்டடம் 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டு போல்ரூம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இது அவரின் கனவு என்பதோடு நீண்ட நாள் விருப்பமும் ஆகும். அவரின் ஆசையை பூர்த்தியாக்கும் விதத்தில் அதற்கான கட்டுமான பணிகள் தற்பொழுது ஆரம்பமாகியுள்ளன.
இந்த போல்ரூம் ரூபாய் 2200 கோடி செலவில் அமைக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், நாட்டில் ஒவ்வொரு ஜனாதிபதியும் வெள்ளை மாளிகை வளாகத்தில் மிக பிரமாண்ட விருந்துகள், கலை நிகழ்ச்சிகளுக்காக மக்களை தங்க வைக்க ஒரு பால்ரூம் வேண்டும் என்றும் 150 ஆண்டுகளுக்கு மேலாக கனவு கண்டு வந்தன. இந்நிலையில் வரி செலுத்துவோருக்கு எந்த சிரமமுமின்றி இந்த கனவை செயல்படுத்திய முதல் ஜனாதிபதி நான் என பெருமைப்படுகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் புதிய பிரதமராக தீவிரவாத பழமைவாத கொள்கை கொண்ட பெண் ஒருவர் முதல் தடவையாக பதவியேற்கிறார். பிரதமருக்கான தெரிவாக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 465 இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் சனே தகச்சி 237 வாக்குகளை பெற்று புதிய பிரதமராக தெரிவானார். அத்துடன் பதவியேற்புக்கு முன்னர் அதிகாரம் குறைந்த மேல் சபையின் பெரும்பான்மையும் அவர் பெற்றுக் கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சுதந்திர ஜனநாயக கட்சி வலதுசாரி ஜப்பான் புதுமை கட்சியுடன் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றுள்ளது. தகச்சியின் கட்சியைச் சேர்ந்த தற்போதைய பிரதமர் சிகரு இசிபா கடந்த மாதம் தனது பதவி விலகலை அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.